சும்மா கிளி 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 இப்படிதாங்க நம்ம இந்தியா இன்னைக்கு இங்கிலாந்துக்கு எதிராக சும்மா துவம்சம் பண்ணிட்டாங்க. நேற்று நாள் முடிவில் நம்ம இந்தியா முந்நூற்றி பத்து ரன் வந்து எடுத்திருந்தோம். அஞ்சு விக்கெட் தான் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு சுப்மன் கில் ஜடேஜா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவாங்களான்னு எதிர்பார்த்தோம். நம்ம நினச்ச மாதிரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் இன்னைக்கு சும்மா தாறு மாறா இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஜடேஜா வந்தவொடனே சட்டு புட்டுன்னு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லும் நானும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பும் வேற லெவலில் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அப்படியே வந்து கண்டினியூ ஆயிரும், எப்படியும் லஞ்ச் வரைக்கும் இன்னைக்கு ஒரு விக்கெட்டை கூட விட்டு கொடுக்காம அப்படியே நேரத்தை கடத்திடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஜடேஜா சிக்ஸ் அடிக்க, இன்னொரு பக்கம் சுப்மன் கில் சிக்ஸ் அடிக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் நல்லா தான் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் என்ன ஆச்சு அப்படின்னா, ஜடேஜாவும் எண்பது ரன்னுக்கு மேலே எடுத்து எப்படியும் செஞ்சுரி அடிச்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுரி நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவரோட செஞ்சுரி கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி ஜோஸ்டங்கோட ஷார்ட் பாலை டச் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்கெட் கீப்பர் ஜாமி ஸ்மித்துக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜா போனா என்னப்பா, அவர் செஞ்சுரி அடிக்கலன்னா என்ன, அவருக்கும் சேர்த்து நான் டபுள் செஞ்சுரி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுப்மன் கில் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட வாஷிங்டன் சுந்தர் நல்ல ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதான் ஜோ ரூட் வந்து வாஷிங்டன் சுந்தரை போல்ட் ஆக்கிட்டாரு. சுப்மன் கில் இன்னைக்கு கொடுத்த இன்னிங்ஸை பார்த்து போச்சு, இன்னைக்கு சுப்மன் கில் வந்து ட்ரிபிள் செஞ்சுரி அடிக்க போறாரு, கண்டிப்பா இன்னைக்கு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க சுப்மன் கில் வந்து ஜோஸ்டங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் ஆகாஷ் தீப் சிராஜுன்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டு விக்கெட் ஈஸியாகவே வந்து போயிடுச்சு. இதனால இன்னைக்கு இந்தியா வந்து ஐநூத்தி எண்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனவங்க. இந்தியா எடுத்த இந்த ஸ்கோரை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பக்கு பக்குன்னு தாங்க இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவே இந்த அடி அடிச்சிருக்கோம், பேஸ்பால் cricket மோட்ல விளையாடுற இங்கிலாந்து சும்மா விடுவாங்களா? அவங்க இன்னைக்கு என்ன அடி அடிக்க போறாங்களோ, எப்படியாவது இன்னைக்கு இந்தியா ஒரு விக்கெட்டையாவது எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிடணும்ப்பா அப்படின்னு தாங்க நம்ம மனசுல நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு நம்ம இந்தியா ஸ்டார்டிங்லேயே ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டோம். இதில் ஆகாஷ் தீப்பு அவரோட ரெண்டாவது ஓவர் பவுலிங் போட வந்தார். வந்த மனுஷன் பெண்டை கிட்ட டக் அவுட் பண்ணிட்டாருங்க. இதுல சுப்மன் கில் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அந்த விக்கெட்டை எடுத்து அதோட நிறுத்தாம அடுத்த பால்ல ஓலி போப்பையும் டக் அவுட் வந்து பண்ணிட்டாருங்க. சரி ரெண்டு விக்கெட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது சிராஜ் இருந்துக்கிட்டு, எப்பா ஆகாஷ் தீப் மட்டும் தான் விக்கெட் எடுப்பாரா, அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன், நானும் இன்னைக்கு ஒரு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஜாக்ரோலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால நம்ம இந்தியா அடுத்தடுத்து மூணு விக்கெட்டை வந்து எடுத்தோம். சரி அடுத்த விக்கெட் இன்னைக்கு விழுமான்னு பார்க்கும்போது அப்போதாங்க ரூட்டும் ப்ரூக்கும் ரொம்ப உஷாராயிட்டாங்க. அப்பா இப்பயே மூணு விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டோம், இதே மாதிரி அடுத்த விக்கெட் போச்சு ரொம்ப கஷ்டமா போயிரும் பாஸு, அதனால் எப்படியாவது இன்னைக்கு ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விக்கெட்டை விட்டே கொடுக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆட்ட நேரம் முடிவு வரைக்கும் இவங்க விக்கெட்டை விட்டு கொடுக்காம நாளை கடத்திட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கிலாந்து வந்து ஆட்ட நேர முடிவில் எழுபத்தேழு ரன் வந்து எடுத்திருக்காங்க. மூணு விக்கெட் தான் வந்து போயிருக்கு. உண்மையிலே இப்போ இந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா நல்ல பொசிஷன்ல தாங்க வந்திருக்காங்க. இப்போ இப்படியே இதை கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுத்துடலாம். நாளைக்கு நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து எப்படியாவது இங்கிலாந்தை ஒரு நானூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி நானூறு ரன்னுக்குள்ளே அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம வந்து கையில் எடுத்துடலாம். இல்லை அவங்கள அடிக்க விட்டு போன டெஸ்ட் மேட்ச் மாதிரி வேடிக்கை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இன்னைக்கு இந்தியா பவுலிங்கில் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.